வாழ்க வளமுடன். Sri Gnanavasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? உதட்டால் சிரிப்பவர்களே, கடந்த ஓராண்டு காலமாக மூணாம் வீட்டில் அமர்ந்து கொண்டு உங்களை பல விதங்களிலும் முடக்கி போட்ட குரு பகவான் மே 1/24 முதல் 13/4/25 வரை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் அமர்கிறார். குரு 4ஆம் வீட்டில் அமர்வதால் கடந்த ஓராண்டை விட இனி நல்லது நடக்கும். தயக்கம் தடுமாற்றம் இனி நீங்கும். உங்களுக்குள் இருந்த தாழ்வு மனப்பான்மை விலகும். இடமாற்றமும் இருக்கும். வாகனம் அடிக்கடி செலவு வைக்கும். உங்கள் பலத்தை புரிந்து கொள்வீர்கள். கணவருக்கும் உங்களுக்கும் இடையே இடைவெளி ஏற்படுத்த சிலர் முயல்வார்கள். விட்டு கொடுத்து போவது நல்லது. அனுமதி பெறாமல் கட்டத் தொடங்க வேண்டாம். தாயாரின் உடல்நிலை பாதிக்கும். மனத்தாங்கலும் வந்து நீங்கும். சரியான நேரத்தில் சாப்பிட முடியாமல் போகும். பிள்ளைகளின் உயர்கல்வி, திருமண விஷயத்தில் அலைச்சல் அதிகமாக இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. பூர்வீக சொத்து பிரச்சனையில் உங்கள் நேரத்தை வீணடிக்க வேண்டாம். நாத்தனார் மாமியார் வகையில் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். எரிவாயு குழாயை மாற்றுவது நல்லது. மற்றவர்களின் பெயர்களில் உள்ள வாகனத்தை பயன்படுத்த வேண்டாம். குரு உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டை பார்ப்பதால் வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும். வேற்றுமொழி பேசுபவர்களால் ஆதாயம் உண்டு. ஷேர் மூலம் பணம் வரும். குரு உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டை பார்ப்பதால் வேலைக்கு விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். குரு 12ஆம் வீட்டை பார்ப்பதால் புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். 1/5/2024 முதல் 13/6/2024 வரை சூரியனின் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிப்பதால் மனைவியின் உடல்நிலை பாதிக்கும். மனைவி உறவினர்களால் செலவுகள் அதிகரிக்கும். அரசு காரியங்களில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடன் பகை வந்து நீங்கும்.
13/6/2024 முதல் 19/8/24 வரை மற்றும் 28/1/24 முதல் 10/4/2025 வரை சந்திரனின் ரோகிணி நட்சத்திரத்தில் குரு செல்வதால் செலவுகள் கூடிக்கொண்டே போகும். சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படக்கூடும். வயிற்று வலி, யூரினரி இன்ஃபெக்ஷன், நெஞ்சு வலி வந்து போகும். பயணங்கள் வேலை சுமைகளையும் அதிகரிக்கும். ஜாமீன் கையெழுத்திட வேண்டாம். வழக்கால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். குறுக்கு வழியில் செல்ல வேண்டாம். கடனை நினைத்து அவ்வப்போது அச்சப்படுவீர்கள். மெடிக்ளைம் எடுத்துக்கொள்ளுங்கள். வம்பு சண்டைகள் வரும். 20/8/24 முதல் 27/11/24 வரை மற்றும் 10/4/2025 முதல் 13/4/2025 வரை செவ்வாயின் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் குரு செல்வதால் இளைய சகோதரர் வகையில் உதவி உண்டு. சொத்து பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். தைரியமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். வேலை மாறுவீர்கள். மறைமுக எதிரிகளுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பீர்கள். குடும்பத்தில் சலசலப்புகள் வரும். பார்வை கோளாறு வரக்கூடும். உங்கள் குடும்ப விஷயத்தில் மற்றவர்கள் தலையிட அனுமதிக்காதீர்கள். பலவீனம் இல்லாத மனிதர்களே இல்லை என்பதை புரிந்து கொண்டு நண்பர்கள் உறவினர்களிடம் இருக்கும் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். சந்தேகத்தால் நல்லவர்களின் நட்பை இழக்க நேரிடும். அரசு காரியங்கள் தள்ளி போய் முடியும். வழக்கால் நெருக்கடி வந்து நீங்கும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போகவும். தனிநபர் விமர்சனங்களை தவிர்க்க பாருங்கள். கடந்த காலத்தில் ஏற்பட்ட மரியாதை குறைவான சம்பவங்களை நினைத்து அவ்வப்போது நிம்மதி இழப்பீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க அதிகம் உழைக்க வேண்டி வரும். திடீர் லாபம் உண்டு. புள்ளி விவரங்களை நம்பி பெரிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். யாருக்கும் முன்பணம் தர வேண்டாம். அயல் நாட்டில் இருப்பவர்கள் திடீரென அறிமுகமாகும் நபர்களை நம்பி புது தொழில் புது முயற்சிகளில் இறங்க வேண்டாம். கட்டிட உதிரி பாகங்கள், கமிஷன், பூ, மர வகைகளால் ஆதாயம் அடைவீர்கள். கூட்டு தொழிலை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது.
வேறு வழி இல்லாமல் கூட்டுத் தொழில் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் முறைப்படி ஒப்பந்தங்களை பதிவு செய்வது நல்லது. உத்தியோகத்தில் எவ்வளவுதான் உழைத்தாலும் ஓர் அங்கீகாரமோ பாராட்டுகளோ இல்லையே என ஆதங்கப்படுவீர்கள். சந்தர்ப்ப சூழ்நிலை அறிந்து அதற்கேற்ப உங்களுடைய கருத்துக்களை மேல் அதிகாரிகளிடம் பதிவு செய்வது நல்லது. சில மாதங்கள் கழித்து புதிய பொறுப்புகள் கூடும். புதிய பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். இந்த குருமாற்றம் வேலை சுமையையும் பணப்பற்றாக்குறையையும் தந்தாலும் ஓரளவு உங்கள் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றுவதாக அமையும். கும்பராசி அன்பர்களுக்குண்டான பரிகாரம்: சென்னை திருவொற்றியூரில் வீற்றிருக்கும் ஸ்ரீ வடிவுடை அம்மன் ஆலயத்துக்கு முன்பு உள்ள தட்சிணாமூர்த்திக்கு கொண்டகடலை மாலை சாற்றி வணங்குங்கள். சாலையோரம் வசிப்பவர்களுக்கு உதவுங்கள். சுபிட்சம் உண்டாகும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnanavasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.